Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வெஜ் கொத்து சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். முட்டைலாம் சேர்க்காம காய்கறி சேர்த்து வெஜிடேரியனில் ஒரு கொத்து சப்பாத்தி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உங்களுக்கு வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம்னா விட்டுருங்க, இது ஆப்ஷனல் தான். இப்போ காய்கறி சேர்த்துடலாம். நான் கொஞ்சமாக கேரட்டும் பீன்ஸும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு, கொடமிளகாய் எதுனாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். உங்களுக்கு என்ன காய்கறி பிடிக்குமோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பட்டாணி கூட வேக வச்சு சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். இந்த சாஸும் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், இதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, இந்த காயெல்லாம் வேகிறதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த காயெல்லாம் உங்களுக்கு நல்லா வேகணும். அடுப்பு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி சப்பாத்திலாம் போட்டு வச்சுட்டேன். அதை நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு காயெல்லாம் நல்லா வெந்து மசாலா ரெடி ஆகிட்டு நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சப்பாத்தியை சேர்த்து எல்லா மசாலாவும் இந்த சப்பாத்தி கூட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அங்கே சூப்பராக ரெடி ஆகிட்டு நம்ம முட்டைலாம் சேர்க்காமையே உங்களுக்கு கிரேவியாக நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடிஷ் எதுவுமே வேண்டாம். வேணும்னா கொஞ்சமாக ஆனியன் ரைத்தா வேணால் வச்சுக்கோங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. நீங்களும் இந்த வெஜ் கொத்து சப்பாத்தியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.